தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து ராஜீவ் காந்தி ஏன் விலகினார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ராஜீவ் காந்தி நாம் தமிழர் கட்சியில் பயணித்தவர், சீமானோடு மிகவும் நெருக்கமாக இருந்தவர். இவருடைய பேச்சு அனைவருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்குள்ளவராக இருந்தார். ஆனால் அவருக்கு சில தவறான பழக்கங்கள் இருந்தன. குறிப்பாக மது பழக்கம் உண்டு. அதே போன்று கட்சி பணத்தை அவர் கையாடல் செய்துள்ளார். நாம் தமிழர் கட்சி பெயரை சொல்லி பலரிடம் பண வசூல் வேட்டை பண்ணியுள்ளார். ஈழத்தமிழர்களிடம் பண வசூல் வேட்டை பண்ணியுள்ளார். கட்சி பெயரை சொல்லி பல தொழிலதிபர்களிடம் நன்கொடை வசூல் பண்ணினார். மேலும் மகளிர் பாசறையில் பயணித்த சில பெண்களிடம் பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். இது சம்பந்தமாக புகார் சீமான் அவர்களுக்கு சென்றது. சீமான் அவர்கள் நடவடிக்கை எடுக்க துணிந்த நேரத்தில் சீமானுடைய நடவடிக்கைக்கு பயந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி ஓடினார் ராஜீவ் காந்தி. ராஜகண்ணப்பன் உதவியால் திமுகவில் போய் இணைந்து கொண்டார். ராஜகண்ணப்பனும் கோனார் சமுதாயத்தை சார்ந்தவங்க, ராஜீவ் காந்தியும் கோனார் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதால் அங்கே போய் சேர்ந்தாப்புல. இப்போ திமுகவில் மாணவர் அணி தலைவராக இருக்காப்புல. இப்போ அங்கே மாணவர் அணி தலைவருக்கும் மாணவர் அணி செயலாளர் எழிலரசன் எம்எல்ஏக்கும் இடையே கோஷ்டி பூசல், ரெண்டு பேர்த்துக்கும் ஏழாம் பொருத்தம். திமுக தலைமை எழிலரசனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. இப்போ ராஜீவ் காந்தி திமுகவிலிருந்தையும் விலகி ஓடி அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக கூறப்படுறாங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பில் ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளராக ராஜீவ் காந்தி போட்டியிட போகிறதா சொல்கிறாங்க. ஆக ராஜீவ் காந்தி நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகினது கருத்தியல் ரீதியாக முரண்பட்டு விலகலை. அவர் கட்சி பணத்தை கையாடல் பண்ணார். கட்சி பேரை சொல்லி பண வசூல் பண்ணாப்புல. சீமான் நடவடிக்கைக்கு பயந்து தான் கட்சியிலேருந்து விலகி ஓடினார்.